அனைவருக்கும் வணக்கம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பழமொழி தான். ஆனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் பல மாற்றங்களை உண்டு பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு காரியத்திலையுமே அதில் என்ன தர்மம் இருக்குது, என்ன அதர்மம் இருக்குது அப்படின்னு யோசித்து முடிவெடுப்பீங்க. அதனால் 100% உங்களுடைய முயற்சிக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் ஒரு சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். சரி, இந்த தை மாதத்துலேருந்து நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த பிறக்கின்ற தை மாதம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கடக ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவ அதிபதி என தன குடும்ப வாக்கதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். மகரத்தில் போய் அமர்ந்திருக்கும் சூரியன் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறார். ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் கண்டிப்பாக பெரிய குறை எதுவும் ஏற்படுத்தாது. அதனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். பணத்தை மூட்டை கட்டக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். அனுபவித்து வாழக்கூடியவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் யோசித்து செயல்படக்கூடிய நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்ல அளவுக்கு நிறைய யோகங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் தேடி வர இருக்கு. ரொம்ப அனுபவித்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பயணங்கள்லாம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். வருமானமும் பெருக ஆரம்பிக்கும். புதிய விஷயங்களை இந்த டைமு நீங்கள் செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வருமானத்திற்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு உங்களை தேடி வரும். ஏற்கனவே வருமானத்திற்காக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் கையெடுத்திருப்பீங்க. அதை எல்லாமே இனி உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் கூட சின்ன சின்ன முட்டுக்கட்டைகள், எதிரிகளால் தொல்லை, இது எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே அந்த சுணக்க நிலை எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். அதனால் இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு தாங்க.
ஏன்னா வருகின்ற தை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. கடகத்தில் 8ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி பகவானை பார்த்து சூரியனும் நகர்ந்திருக்கிறார். இதனால் கடகத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகும், தாமதங்கள் எல்லாமே உடைத்து எறிய போகிறார். அரசாங்கத்திடம் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல், பண வரத்து இதெல்லாம் உங்களை தேடி வரும். வரவுக்கேற்ற செலவுகளும் சின்ன குழப்பத்தை அப்பப்போ ஏற்படுத்தினாலும் கூட ஓரளவுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், தகராறுகள் இதெல்லாம் ஏற்படும். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய திறன், செயல் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. இது வரையிலும் இருந்த தடைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சொத்து சம்பந்தமான இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் பிரச்சனை இந்த டைமு அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நினைத்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏன்னா கடகத்திற்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது, 3ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்ப யோகம். ஐந்துக்குரியவர் 3ஆம் இடத்தை பார்ப்பது என்பது உங்களுடைய உத்வேகம், முயற்சி, முன்னேற்றம் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை உடனே நீங்கள் இந்த டைமு சாதித்து முடிப்பீங்க. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் தர்மத்தோடு செயல்படுவீங்க. அந்த குணம் இந்த டைமு உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுடைய குணத்திற்கேற்ப நல்ல உழைப்புக்கேற்ப நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த டைம் இருக்கிறதுனால ரொம்ப தெளிவாக செயல்படுவீங்க. சூரியன் ராசியை பார்க்கிறார். மனதில் இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாமே குறையும். தந்தை மூலமாக வரவேண்டிய அந்த சொத்துக்கள் எல்லாமே இந்த டைம் உங்களுக்கு வரும். இது நாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பூர்வீக சொத்தெல்லாம் கூட நிறைய தொல்லைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகி உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். மூத்தவர்கள் உங்களில் யாராவது பகையாக இருந்திருப்பாங்க. உங்களுடைய மூத்த சகோதரர்களாக இருக்கட்டும் அல்லது மூத்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பகை அவங்க கிட்ட இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த பகையெல்லாம் மாறி ரொம்ப உறவாளியாக இனி மாறுவாங்க. 7ஆம் இடத்துல சூரியன் இருப்பதனால குடும்பம் மற்றும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை, ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதுவரையிலும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தை மாதத்தில் இது எல்லாமே சரியாகக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். புதன் 7ஆம் இடத்துல இருப்பது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பூமி வாங்குவதற்கான யோகமும், கட்டடம் கட்டுவதற்கான ஒரு யோகமும், கான்ட்ராக்ட் எடுத்து அந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி அதில் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். புதன் கோத்திரத்தில் அமர்வதால் உறுதியாக உங்களுடைய பிள்ளைகள் மூலிமா நல்ல ஒரு தகவல் இந்த டைமு கிடைக்கும். இதனால் வரையிலும் இவங்க படிப்பாங்களா, படிக்க மாட்டாங்களா, உங்களுடைய கல்வியில் முன்னேற்றமே இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும்.
அஷ்டமத்து சனி கடந்து போகும் இந்த நிலையில் ஆயுள் பாக்கியமும் ஆரோக்கிய பாக்கியமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிறு கோளாறு, ஜீரண கோளாறு போன்றவையெல்லாம் இதுனா வரைக்கும் பாடாக படுத்திருக்கும். அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இரண்டாம் இடத்துல சனி பார்ப்பதனால பண பற்றாக்குறை ஓரளவுக்கு குறையும். எல்லாத்தையுமே ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி இந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் உட்கார்ந்து இருக்கிறதுனால யாரை நம்பியும் இந்த டைமில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்காதீங்க. ஏதாவது புதிதாக பத்திரங்களில் கையெழுத்து போடுறது அல்லது புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி யாருக்கும் வந்து கடன் வாங்குறது அல்லது கடன் கொடுக்கறது இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இந்த கடகராசி அன்பர்கள். இந்த தை மாதத்தில் 11ஆம் இடத்துல வியாழன் அமர்ந்துள்ளதால் வியாழனும் செவ்வாயும் 3ஆம் இடத்தை பார்ப்பதனால தொட்ட காரியங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் துலங்கும். நினைத்தது அனைத்துமே நிறைவேறும். கேட்ட இடத்துலையும் அள்ளி கொடுப்பாங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய கிடைக்கும். ஒரு சில டைம்லாம் பார்த்துட்டோம்னா வாழ்க்கையே வெறுத்துருக்கும். யார்கிட்டையாவது போய் கடன் கேட்டோம்னா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் தந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா யாரை கேட்டிங்கனாலும் உடனே அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயர் இந்த டைமு கிடைக்கும். அதற்கான யோகமெல்லாம் உங்களுக்கு இருக்குது. 7ஆம் இடத்துல குரு பார்ப்பதனால கணவன் மனைவி இடையே இருந்த வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகும். உங்களுடைய சாணக்கியத்தனத்தால் எல்லாத்தையும் கடந்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் அமையும். மொத்தத்தில் ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்கம் சென்று சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபடாதீங்க. நம்பிக்கையோடு செய்கிற விஷயத்துக்கு தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் நினைத்ததை நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த மாதத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாமே விலகும். நினைத்த வேலை கரெக்டான டைமில் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த டைம் செய்து முடிச்சிருவீங்க. அதே மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக உங்களுடைய குடும்பத்தோடு எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் செல்ல முடியாமல் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.